ஆ நண்பர்களே, இது மேலப்பாளையம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ஏத்தால இருக்கிற கறி கடை, மாட்டு இறைச்சி கடை. இங்கே வந்து இரவு ஐந்து மணிக்கு இங்கே ஒரே சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இங்கே மட்டும்தான் கறி கிடைக்கும். சூப்பராக கட் பண்ணி தருவாப்புல. அப்படியே நம்ம ஹார்ட்டுக்கும் லங்ஸுக்கும் போய் இது கல்லீரல் லிவருக்கும் போயிருந்தேன். ஹார்ட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கல்லீரல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இவங்க கல்யாண வீட்டுக்கும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் தருவாங்க. எனி டைம் சூப்பராக இருக்கும் கறி. சரியா? பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாலையில் ஆட்டிறைச்சி கடை கிடைக்கும். சூப்பராக இது பண்ணார். அவரோட நம்பர் இதில் போடுறேன். எனி டைம் நீங்கள் நம்பர் வாங்கி இந்த பாருங்கள், ஹார்ட்டு பாருங்கள், அதோட வெயின், பல்மனரி வெயின், பல்மனரி ஆர்டரிலாம் எவ்வளோ தெளிவாக தெரியுது. ம் இப்படி தான் இருக்கும் ஹியூமன் ஹார்ட்டு. அது கல்லீரல், லிவர். இந்த பார்த்தீங்களா லிவர், அது கீழே வெள்ளையாக தெரியுது இல்லையா, அதுக்கு பேர் கணையம். அதில் தான் இன்சுலின் சுரக்கும், ஆல்ஃபா பீட்டா செல்ஸ் இருக்கும். அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலை நான் கிளாஸ் எடுக்கும்போது சொல்கிறேன். ஓகே அன்பர்களே, அவர் பேர் அப்துல் காதர், அல் நூர் மாட்டிறைச்சி கடை, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ஏற்றால எதிர் எதிர்புறம் மேலப்பாளையம். சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரையும் கிடைக்கும். இவரோட மெயின் பிரான்ச்சு நம்ம சந்தர் ரோட்டில் இருக்குது. ஸோ மாடு கறி வேணுங்கிறவங்க அவரோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப குறைவான விலையிலும் தருவார், நல்ல குவாலிட்டியாகவும் தருவார், நல்ல மனிதர். சரியா? இவர் தான் நமக்கு கிளாஸ் எடுக்க அடிக்கடி தருவார் நமக்கு பார்ட்ஸ்லாம். ஸோ அதை வச்சு தான் நான் கிளாஸ் எடுக்கிறேன். சரியா? சும்மாலாம் தெரில, நீங்கள் வேறு காசு கொடுத்து வாங்கிட்டுருவேன். அவருக்கு தொழில் நடத்த நம்ம வாட்சியில் வாங்கிட்டு வர முடியுமா? இது வந்து ரிப்கேஜ், நம்ம விழா எலும்பு இருக்கு இல்லையா, ரிப்கேஜ். அது அந்த சீட் கிட்னி கிடைக்கு. அவர் பரபரப்பாக வேலை பார்க்கறதுனால என்னால் ஒழுங்காக வீடியோ எடுக்க முடியல. இதுதான் ரிப்கேஜ் பார்த்தீங்களா? இது மாட்டோட கால் சந்து, இது ஒரு சந்து. ஓகேவா? இதுதான் அவரோட நம்பர். மேலே இருக்க நம்பர் கூப்பிடுங்க, seven two double zero six two double zero five six.